திமுக புதிய மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்க தடையா? நீதிமன்றத்தில் அறிவாலயம். மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்காததற்காக அறிவாலயத்தை தாண்டி நீதிமன்ற படியேறியிருக்கிறார் தற்போதைய மாவட்ட செயலாளரின் ஆதரவாளர் ஒருவர். திமுகவில் அமைப்பு ரீதியிலான பதினைந்தாவது பொதுத் தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து கட்சியினர் அளித்த மனுக்கள் மீதான பரிசீலனை நேற்று தொடங்கியது. வேட்புமனு தாக்கலின் முதல் நாளான செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற தென்காசி தெற்கு மாவட்டத்துக்கு தற்போதைய மாவட்ட பொறுப்பாளர் சிவபத்மநாதனும் தென்காசி வடக்கு மாவட்டத்துக்கு அதன் தற்போதைய பொறுப்பாளர் செல்லதுரையும் மனு தாக்கல் செய்தனர். இதில் சிவபத்மநாதன் வெற்றி உறுதியாகிவிட்ட நிலையில் செல்லத்துரைக்குத்தான் சிக்கல் எழுந்துள்ளது. செல்லத்துரையோடு செங்கோட்டை முன்னாள் ஒன்றிய செயலாளர் ரவிசங்கர் உள்ளிட்ட வேறு சிலரும் மனு தாக்கல் செய்துள்ளனர். இது தவிர தென்காசி எம்பியும் விருதுநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளருமான தனுஷ்குமாரிடம் இருந்து மாவட்ட செயலாளர் பதவிக்கான விருப்ப மனுவை கேட்டு பெற்றிருக்கிறது தலைமை. இந்த தகவல் அறிந்து அமைச்சர் நேருவை போய் சந்தித்தார் செல்லதுரை. ஆனால் நேருவோ, என்னால ஒன்னும் செய்ய முடியாதுப்பா, உன்னோட கொடிக்கம்பம் சாய்ந்து விட்டது என சொல்லி கையை விரித்துள்ளார். மேலும் விருதுநகரை சேர்ந்த எம்பி தனுஷ்குமாருக்கே இந்த முறை மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்கும் என அவரது ஆதரவாளர்கள் உறுதியாக நம்புகின்றனர். இந்த செய்தி அறிந்த செல்லதுரை ஆதரவாளர்கள் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அறிவாலயத்தில் குவிந்து வெளிப்படையாக தேர்தல் நடத்தி மாவட்ட செயலாளர் பதவியை அறிவிக்க வேண்டும் என்று முழக்கமிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் செல்லதுரை ஆதரவாளர் ஒருவர் மாவட்ட செயலாளர் தேர்தலுக்கான மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறாராம். தற்போதைய மாவட்ட பொறுப்பாளர் செல்லதுரைக்கு இந்த முறை மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்காததால் தான் இந்த முடிவை அவர் எடுத்திருக்கிறாராம். மாவட்ட கழகத்தில் ஐம்பத்தி நான்கு வாக்காளர்களில் ஐம்பத்தி இரண்டு பேர் செல்லதுரையை ஆதரிக்கின்றனர். ஆகையால் செல்லதுரையை தவிர்த்து பிறரை தேர்ந்தெடுப்பதால் தான் இந்த வழக்கை தொடர்ந்திருக்கிறாராம். தங்களிடம் ஐம்பத்தி நான்கு நிர்வாகிகளின் ஆதரவு இருக்கிறது. ஆகையால் இந்த தேர்தலை அறிவாலயத்தில் நடத்தக்கூடாது, முன்சீப் கோர்ட்டே முடிவு செய்யட்டும் என முடிவு செய்து செல்லதுரையின் அந்த ஆதரவாளர் கோர்ட் படியேறியிருக்கிறாராம். தென்காசி வடக்கு மாவட்ட பொறுப்பாளராக கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு இருபத்தி மூன்று நாட்களுக்கு முன்புதான் செல்லதுரை மாவட்ட கழக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். அவர் பொறுப்பேற்றுக் கொண்ட நாள் முதல் இன்று வரை சுமார் ஒன்றரை வருடத்தில் சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற தேர்தல் என மூன்று தேர்தல்களை சந்தித்துள்ளார். இதில் சட்டமன்ற தேர்தலில் கடையநல்லூரில் மட்டும் தோல்வியடைந்தது. அதன் பின்பு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் யாவரும் எதிர்பார்க்காத வகையில் கட்சியின் அடிமட்ட தொண்டர்களை தேர்தலில் போட்டியிட செய்து தனது சொந்த பணத்தை செலவழித்து வெற்றி இலக்கை அடைய செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. உரிமையியல் நீதிமன்றத்தை நாடியிருக்கும் மாவட்ட செயலாளரின் ஆதரவாளரை அறிவாலயம் என்ன செய்யப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.